நான் கிறிஸ்தவராக இருப்பதால் தான் சபாநாயகர் பதவி வழங்கப்பட்டதாக கூறியதை விமர்சிக்கும் பாஜகவினர், இது மதசார்புள்ள நாடு என ஆளுநர் ஆர் என் ரவி கூறுவதற்கு பதில் கூறிவிட்டு என்னிடம் பதில் கேட்கட்டும் என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார்.
கிறிஸ்தவராக இருப்பதனால எனக்கு அந்த சபாநாயகர் பொறுப்பை தந்திருக்கிறான்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்படி நீங்க அதுக்கெல்லாம் நம்ம இது என்ன,
அதுக்கு உங்களுக்கு இப்போ பிஜேபி கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க, மதசார்பற்ற அரசுங்கிற அளவில் பேசிட்டு இருக்கீங்க. இப்படி ஒரு ஒரு மதசார்பு சம்பந்தமாக ஒரு செயல்படுகிற பொதுவாக செயல்பட சபாநாயகர் இதுக்கு விளக்கம் சொல்லணும் மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது உங்க பதில்.
தமிழக ஆளுநர் இது மத சார்புள்ள நாடுதான்னு சொல்லி பொது வழியில பேசுறாங்க. அதுக்கு பதில் வாங்கிட்டு வாங்க, இதுக்கு பதில் சொல்றேன்.
நீங்கள்
ஆளுநர் இருந்து அவர் கொஞ்சம் விலகி போறது போல எப்படி ஏதாவது இருக்கா சார்?
இல்லை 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 சார், மதுபான.
திமுகவில இருந்து விடுதலை.
நீங்க அப்படி நம்புறீங்களா? உங்க எதிர்பார்ப்பு அது, அது நடக்காது.
இஸ்லாமியர் குறித்து முடிந்த அளவிற்கு திரைப்படங்களை எடுக்க வேண்டாம் என்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர் அல் அமீன் கேட்டுக்கொண்டார்.
இஸ்லாமிய அடையாளங்களோடு ஒரு மனிதன் வாழ்வதே இன்றைக்கி கொஞ்சம் சிரமமான ஒரு சூழல் தான் இந்த நாட்டில் வந்து இருந்து கொண்டு இருக்குது. ஒரு பெரிய தாடியை வைத்துக்கொண்டு ஒரு மனிதர் ஒரு ட்ரெயினில் ஏறுறாருன்னு வச்சுக்கிடுங்களேன், அவர் கையில் ஒரு பெரிய பெட்டி இருக்குது. அந்த பெட்டியை வச்சுட்டு அவரால் இறங்க முடியல. அவர் அந்த பெட்டிக்குள்ளே பாம்பு வச்சுட்டு போகிறான்னு சந்தேகப்படக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கி இருக்குது. ஒரு வீடு வாடகைக்கு தேடி போகக்கூடிய நேரத்தில் தமிழகத்தில் வீட்டுக்கு இஸ்லாமியர்களுக்கு வாடகைக்கு வீடு கிடைக்கிறது இல்லை. அதாவது ஒரு மார்க்கத்தை ஒரு ஒரு மதத்தை குறித்து தெரிந்து கொண்டு பதம் எடுத்தால் தவறில்லை. அவங்க தெரியாமல் அந்த படத்தை வந்து எடுக்கிறாங்க. பொதுவாக திரைப்படங்களை நாம் ஆதரிப்பதில்லை, அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் ஆதரிப்பதில்லை. அது எமது மார்க்கத்திற்கு எதிரானது. சரி, அதை நாம் யார் மேலும் ஃபோர்ஸ் பண்ணலை. விரும்புபவர்கள் விரும்புபவர்கள் பார்க்குறாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, கலை உலகத்தினுடைய ஜாம்பவான்கள் என்று யாரெல்லாம் அழைக்கப்பட்டார்களோ அவர்கள் கூட தவறான சித்தாந்தங்களை, தவறான புரிதல்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்களாகத்தான் திரைப்படங்களை எடுக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு திரைப்படங்களை இஸ்லாமியர்கள் குறித்து எடுக்காமல் இருக்கிறதே எனக்கு தெரிஞ்ச சிறந்ததுன்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் சில படங்கள் வந்து இஸ்லாமியர்கள் குறித்து நல்லபடியாக சொல்வது கூட வருது. எதுவாக இருந்தாலும் தெரிஞ்சுக்கிட்டு எடுங்க, உண்மை நிலவரத்தை சொல்லுங்கள். மற்றவர்களுடைய தப்பான அந்த என்ன சொல்கிறது பிரச்சாரத்தை நீங்கள் செய்யாதீர்கள் என்று நாம் சொல்கிறோம்.
இஸ்லாமியர்களால் வழங்கப்பட்ட வக்ஃபு வாரிய சொத்துக்களை மற்றவர்களுக்கு தாரை வார்க்க மத்திய அரசு முயற்சி செய்வதாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் பொதுச் செயலாளர் அபுபக்கர் குற்றம் சாட்டியுள்ளார்.
எந்த ஆள்கள்டையும் கன்சல்ட் பண்ணாமல் வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. வக்ஃபு சீர்திருத்த சட்டங்கள்லாம் இதுவரைக்கும் எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, முழுமையாக இந்தியா முழுவதும் ஆய்வு செய்து கொண்டு வரப்பட்டதுதான் ரெண்டாயிரத்தி பதிமூணு கொண்டு வரப்பட்ட வக்ஃபு அமெண்ட்மெண்ட் ஆக்ட். இதுவரைக்கும் வக்ஃபு சொத்தா இல்லையாங்கிறத முடிவு பண்ணுறது அந்தந்த வக்ஃபு வாரியம் தான், மாநில வக்ஃபு வாரியங்கள். ஆனால் இந்த சட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு எல்லா அதிகாரத்தையும் கொடுத்துட்றாங்க. ஒட்டுமொத்தமாக பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்ஃபு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் முஸ்லீம் சமுதாயத்தினுடைய ஜீவாதார உரிமைகளை பறிக்கக்கூடியது, வக்ஃபு சொத்துக்களை பிடுங்கி மற்றவர்களுக்கு தாரை வார்க்கக்கூடிய முயற்சி ஆகும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.